எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். அற்புதங்கள் தீரலாய் நடந்திடவே அற்புதத்தின் ஆவியே வந்திடுமே, அந்தகார சங்கிலிகள் அருந்திடவே அக்கினியை ஊற்றிடுமே, ஊற்றிடுமே. வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே, உமக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடே வல்லமை வல்லமை தாருமே. தேசத்தை உமக்காக கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காக எழும்பிட. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் பகைக்கிறாங்களே, எல்லாரும் ஒதுக்கி வைக்கிறாங்களே என்னையும் என் பிள்ளைகளையும். ஆமென். ஒரு வறுமை வந்ததுனால, ஒரு கடன் வந்ததுனால, ஒரு அவமானம் வந்ததுனால, ஒரு வியாதி வந்ததுனால, அல்லேலூயா, செய்யாதே செய்தா என்று சொல்கிறாங்க, பேசாததை பேசினான்னு சொல்கிறா. அல்லேலூயா, அல்லேலூயா சொல்கிறாங்களேன்னு சொல்லி எல்லாரும் என்னை புறக்கணிக்கிறாங்களே, என் குடும்பத்தை புறக்கணிக்கிறாங்களே. அல்லேலூயா. திருமணம் பண்ணி கொடுத்து என் பிள்ளைகளையும் புறக்கணிக்கிறாங்களே. அல்லேலூயா. என் வியாபாரத்தையும் பார்த்து அல்லேலூயா பொறாமப்படுறாங்களே, அதனால எங்க நாங்கள் புறக்கணிக்கப்படுறோன்னு சொல்லி நீங்கள் சோர்ந்து போனீங்களோ? சோர்ந்து போகாதாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதாங்க. பொல்லானின் பொறாமைகளும் என்னோடு கூட சேர்ந்து பாடுவீங்களா இந்த காலை வேளையில்? ஹல்லேலூயா. காலைதோறும் கிருபை புதியது பாருங்கள். புது கிருபை உங்களுக்கு தருவார், புது ஆசீர்வாதம் தருவார். உலகம் அப்படி தான் இருக்கும், சோர்ந்து போயிடாதாங்க. ஹல்லேலூயா. உலகம் உங்களை பகைக்குன்னு சொல்லி கவலைப்படாதாங்க. பரலோக கூட்டம் உங்களுக்கு இருக்குது. ஹல்லேலூயா. நாமத்தின் நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். முடி பரிந்து நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அவருடைய நாமத்தின் நிமித்தம் எல்லாரும் உங்களை நினைச்சுவாங்க, பகைப்பாங்க. சொந்த பந்தம் பகைக்கும், அக்கம் பக்கத்தில் பகைப்பாங்க. ஆமென். சோர்ந்து போகக்கூடாது. அல்லேலூயா. தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தேவன் எனக்கு யாவும் செய்து முடிப்பார். தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு யாவும் செய்து முடிப்பார் சொல்லி. அல்லேலூயா. தாவீதையும் என்ன செஞ்சாங்க? பகைச்சாங்க. உனக்கு எவ்வளோ துணிகரம் இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ கோலியாத்தை முறி அடிச்சிருவியோ, நீ சின்ன பையன், உனக்கு என்ன அகங்காரம், போ, வந்த வேலையை பார்த்து போன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க? திட்டுனாங்க பாருங்க. எல்லாரும் பகைச்சாங்க, அண்ணன் தம்பி பகைச்சாங்க. அல்ல இல்லை, அவங்களால மேற்கொள்ள முடியலை. ராஜாவாலே என்ன செய்யலை, அந்த கோலியாத்தை முறியடிக்க முடியலை. அப்போ இவனாவது முறியடிச்சிட்டு போகிறான்னு சொல்லி என்ன இல்லை பாருங்க. அல்லேலூயா. அவனை பகைச்சாங்க. ஆனால் அந்த தாவீதை வச்சு தான் கர்த்தர் கோலியாத்தை முறி அடித்தார். இன்னைக்கு உங்களை வச்சு தான் ஆமென் இந்த பிசாசு ராஜ்யத்தை அழிக்க போகிறார். அவருடைய கிரியைகளெல்லாம் செயலிழந்து போகும்.
ஆமென். அதனால உங்களை ஒரு கூட்டம் பகைக்கும். நீங்கள் அதை நினச்சி வேதனைப்படாதாங்க. இன்னும் துதிங்க, இன்னும் செபிங்க. கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். யோசேப்பை பகைச்சாங்க, கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஹல்லேலூயா. அவனோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்தார். அவர் போட்ட திட்டத்தை நிறைவேற்றி முடித்தார். நீ கர்த்தர் உங்கள் மேலே போட்ட திட்டத்தை நிறைவேற்றி முடிப்பா. என் நாமத்திலிருந்து எல்லாரும் பகைக்கப்படுவீர்கள். எல்லாரும் உங்களை பகைப்பாங்க. சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. முடிப்பது நிலை போனே நினச்சுவான், ரட்சிக்கப்படுவான். காலைல வேளை துதித்து பாடுங்க, சந்தோஷமா இருங்க, ஹாப்பியாக இருங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ண போகிறார். நான் பயப்பட மாட்டேன். யார் பேசுகிறானே பேச போனானே, யார் செஞ்சானே செய்யாம போனானே, எனக்கு பரலோக கூட்டம் இருக்குது. எனக்கு பரலோக தூரில் கர்த்தர் இறக்கிட்டார் இந்த காலை வேளையில். நான் பயப்பட மாட்டேன். திறக்காத கதவு எனக்கு திறக்கப்படும். ஆபிரகாம் ஒருவனாக இருக்கையில் தனியாக அழைத்தவனை ஆசீர்வதிச்சார். அல்ல இல்லை, கர்த்தர் உங்களையும் தனியாக அழைய வச்சு ஆசீர்வதிப்பா. சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை உயர்த்துற நேரம் இதுதான். ஹல்லேலூயா. முடி போகிறத நிலை நின்றுங்க. ஹல்லேலூயா. ஐயோ அவங்க பேசலையே, இவங்க பேசலையே, இது இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை சொல்லி சோர்ந்து போயிடாதங்க. ஹல்லேலூயா. ஜெபத்தை விட்டுறாதங்க. அந்த பிரச்சனை உங்களுக்கு மாறும், அந்த பாடு உங்களுக்கு மாறும். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து செய்கிற காரியத்தை அவங்க பார்ப்பாங்க. யோசேப்போட கூட இருந்து கர்த்தர் செய்கிற காரியத்தை அவங்க பார்த்தாங்க, வெக்கப்பட்டு போனாங்க பாருங்க. தலைக்கு ஹல்லேலூயா, தலை குனிந்து வந்து மன்னிப்பு கேட்டாங்க. ஒரு காலம் வரும் பாருங்க. நீங்க ஓடுங்க, தேவனுக்காக எழும்புங்க, துதிங்க. சபல வரி கதூரிக்கரபா, ஆண்டவர் படைத்த வெற்றி நாள். சந்தோஷம் பாடுங்க. ஆமா, உங்க வீட்டில் வெற்றி கொடி பறக்கும், ஜெய கொடி பறக்கும். அல்லேலூயா. எழும்புங்க, துதிங்க, செபிங்க, சோர்ந்து போகாதங்க. தூங்குனது போதும், எழும்புங்க சகோதரனை சகோதரியை, செபிங்க, செபிங்க. அல்லேலூயா. அதிகாலை நேரம் அப்பாவும் பாதம் ஆர்வமுடன் வந்திருக்கிறோம். ஆமென். செபிங்க, துதிங்க, அவரை எழுப்புங்க. எழுந்தருளும் தகப்பனே, யுத்தம் பண்ண எங்களுக்கு வாரும். எழுந்தருளும், சத்துருக்கள் சிதறண்டு போக எழுந்தருளும். தேவனே எழுந்தருளும், அக்கிரமக்கார சிதறண்டு போகட்டும் இந்த காலை வேளையில் எழுந்தருளும் ஐயா. என் குடும்பத்துக்கு யுத்தம் பண்ண வாரும், என் குடும்பத்தை ரட்சிக்க வாரும், என் குடும்பத்தை ஆசீர்வதிக்க வாரும். எழும்புங்க. சோர்ந்து போனது போதும். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. நான்லாம் பாருங்க, நினச்சி நினச்சி அழுத நாட்கள்லாம் முடிஞ்சிச்சு. அழுவேன், புலம்புவேன். கர்த்தர் சொன்னார், உனக்கு ஒரு கூட்டம் வச்சிருக்கிறேன், நீ ஏன் அழுகிறாய், நீ ஏன் புலம்புறாய்? ஷபல வரிக்கா, உன்னை பகைக்கிறவன் பகைக்கட்டும், வெறுக்கிற வெறுக்கட்டும், உன் கூட நான் இருக்கிறேன். உனக்கு ஒரு கூட்டம், பரலோக கூட்டம் இருக்குது. அந்த பரலோக கூட்டம் உனக்கு வரும், நீ கூப்பிட்ட உடனே வரும். அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, கூப்பிட்ட உடனே பரலோகம் எனக்கு வருகிறது. ஆமென். அல்லேலூயா. எல்லாரும் ஒதுக்கி வச்சாதான் பரலோக கூட்டம் உங்களுக்கு வரும். தூரில் இறங்கி வருவாங்க.
சோர்ந்து போயிடாதங்க. ஹல்லேலூயா. ஜெபத்தை விட்டுறாதங்க, துதியை விட்டுறாதங்க, ஆலயத்துக்கு போகிறத மறந்துடாதங்க, குடும்பம் பாடுறதை விட்டுறாதங்க. ஹல்லேலூயா. எழுந்தருளும் என் தேவா. காலைவேளை பாடல் பாடுமா, துதிப்போமா? எழும்புங்க, எழும்புங்க, பாடல் பாடுங்க. ஹல்லேலூயா. சோர்ந்து போன மகளே, மகளே எழும்பு, துதி. உன் காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். திறக்காத கதவு திறக்கப்படும். மனுஷனை பற்றி அடைக்கப்பட்ட கதவு, பிசாசு நிமித்தம் அடைக்கப்பட்ட கதவு கர்த்தர் திறப்பா. அந்த புதிய நாள் ஆசீர்வாதத்தை பாதுகாப்பை கர்த்தர் குடும்பத்துக்கு அனுப்புவார். ஹல்லேலூயா. பிசாசு ஓடுவான், சஞ்சலம் தவிப்பு ஓடி போவோம் பாருங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லே. உங்க வீட்டை துதியால் நிரப்புங்க. சபலப ரீக்கா தூரிக்கரபா. துதி எடுத்தா சாத்தான் ஓடுவான், ஒரு முறுத்தா திரும்பி வருவான். ஹல்லேலூயா. துதிக்கும் தாவீதுக்கோ கொஞ்சமும் பயம் இல்லை. விசுவாச வார்த்தையால் கோலியாத்தை முறியடிச்சான். துதித்து பாடி மதில இடிப்போம். மதில இடிங்க சகோதரனே சகோதரியே. உங்களுக்கு முன்னாடி நிற்கிற என்ன மதில் இடிங்க, நீங்க துதியால இடிங்க. எரிகோ நிற்கிறதா? ஆமென். துதிங்க. அல்லேலூயா. அந்த எரிகோ ஒட்டைய நொறுங்கும் பாருங்க நீங்க துதிக்கும் பொழுது. அல்ல கர்த்தர் யுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருவார். துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தி. துதி செய்ய தொடங்கின உடனே பாருங்க, எதிரி வெட்டுண்டு கர்த்தர் மடிய செய்தாராம். துதிக்க ஆரம்பிச்சு சாத்தான் ராஜ்யம் அசையும். அல்லேலூயா, அல்லேலூயா. அது அஸ்திபாரம் போட்டு உங்க வீட்டில் உட்காந்துருக்காளாம். அந்த அஸ்திபாரம் அசையும். யோ யோ எப்போ பார்த்தாலும் இந்த குடும்பத்தை அழ வச்சுக்கிட்டு இருந்தானே, புலம்பிக்கிட்டே இருப்பா. காலை எழுப்பி செபிக்க விட மாட்டேன், தூக்கத்தை கொடுத்தேன், வீட்டில் சண்டையை கொடுத்தேன், இப்போ பாரு பாட்டு பாடிக்கிட்டே இருக்கான், எப்பவும் செபிச்சுட்டா சொல்லி பிசாசு வரமாட்டான் பாருங்க. அல்லேலூயா. கன்னத்தில் கை வச்சு உட்காந்துட்டு இருக்காங்க. எழும்புங்க சகோதரன் சகோதரி, செபிங்க. இந்த புதிய நாளில் கர்த்தர் ஆசீர்வதிக்க வருகிறார். காலைதோறுடைய கிருபை புதியது, புது கிருபை வாங்கி கொள்ளுங்க, புது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க, புது பலனை பெற்றுக்கொள்ளுங்க. யார் ஜெபிப்பா குடும்பத்துக்காக? நீங்க ஜெபிக்காம யார் ஜெபிப்பா? எழும்புங்க. ஷபலப ரீகா தூரிக்கரவா. சோர்ந்து போகாதங்க. இந்த பலவீனம் போகும், இந்த வியாதி போகும், இந்த தரித்திரம் போகும், கடன் போகும். கட்டளையிடுங்க. இமட்டு வா, மிஞ்சி வராத. அழகின் பெருமையை அடங்கட்டும், இறையாதே, அமைதலா இரு இயேசுவின் நாமத்தினால. உன் வாயை விரிவாய் திற, நன்மையை நிரப்புன்னு சொல்றாரு பாருங்க. வாயை விரிவாய் திறங்க. அல்ல நன்மையால் நிரப்பாரு பாருங்க. அல்லேலூயா. பிள்ளை திருமணம் நடக்கும், உங்க பிள்ளை கர்த்தர் குழந்தை கொடுப்பா, வீடு வாங்குவீங்க. அல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க. காலைதோறும் கிருபை, புது புது கிருபை, புது கிருபை, புது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அல்லேலூயா. எங்கே பார்த்தாலும் பாருங்க, பாதுகாப்பு இல்லை. நீ கர்த்தர் உங்களை பாதுகாப்பா, உங்கள் வாகனத்துக்கு பாதுகாப்பு அனுப்புவா. அப்படி வசனம் கால்கள் தீபம் வெளிச்சமாய் வரும்.
ஷபல பரிகா தூ ரிபிக்கரபா. ஏசப்பா, அப்படி அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. எல்லாரும் ஒதுக்கி வைக்கிறாங்களே, எல்லாரும் எங்கே பேசுகிறான்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. இன்னைக்கு இந்த தகப்பனை, ஓ இந்த வார்த்தை நிமித்தம் இடைப்படுங்கப்பா, தைரியப்படுத்துங்க, பலப்படுத்துங்க ஏசப்பா, ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளில் பாதுகாப்பு அனுப்புங்கப்பா. தூதர் பணி இறங்கட்டும் ராஜா. நம்முடைய பிள்ளைகள் போயிடுற வர்ற இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு அனுப்புங்க. திறக்காத கதவு திறக்கப்படட்டும். மந்திரம் தந்திரம் எரியட்டும் ஐயா, எரியட்டும். கணவன் மனைவி சண்டை எரியட்டும். கணவன் மனைவி பிரிஞ்சு போன வைக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறேன். வியாபாரத்தை வைக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். பிள்ளைகள் படிப்புக்கு விரோதமாக, வேலைக்கு விரோதமாக, எதிர்காலத்துக்கு வைக்கப்பட்ட எல்லா மந்திர தந்திரங்களை எரிக்கிறேன். இயேசுவின் அக்னி இறங்கட்டும், இறங்கட்டும். அல்லேலூயா. தீமை நன்மையாய் மாறட்டும். நஷ்டங்கள் ஆசீர்வாதமாய் மாறட்டும். மந்திரங்கள் தந்திரம் எல்லாம் பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் மாறட்டும் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை காலைல வேளை எழுப்பி செபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்க, பாட வைங்கப்பா. துதி எடுத்து சாத்தானை துரத்துவார்களாக இயேசுவின் நாமத்தினால. ஏசப்பா உங்களுக்கு நன்றி. பீஸ் கட்ட பிள்ளை பணம் கொடுங்கப்பா. திருமண தடைகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. ஏசப்பா உங்களுக்கு நன்றி. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை மறையட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஏசப்பா உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் பிள்ளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. தேவைகளை சந்திங்கப்பா. குறைகள் நிறைவாக்கு நிறைவான வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போகட்டும். செபிக்க வைங்க, துதிக்கங்க. வாயை விரிவாய் திறந்து பிள்ளை பிள்ளை செபிக்கட்டும் ஏசப்பா. உம்மை நோக்கி பார்த்தவன் பிரகாசம் அடைந்தது. இந்த நாள் முழுவதும் பிள்ளை பிள்ளை ஆசீர்வதி வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.